இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. மறைந்த பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் கடற்கரையில் உள்ள நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அலுவலகத்திற்கு நேரில் சென்று ராம் என்ற ரவுடி எம்எல்ஏவுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அந்த ரவுடி ராமு மீது 21 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதில் கொலை, கொள்ளை, வழிப்பறி என 21 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இதில் 10 வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. இந்த ரவுடி முதலமைச்சர் ரங்கசாமி தொகுதியை சேர்ந்தவர் என்றார். ரங்கசாமி 2011இல் இருந்து 16 வரை முதலமைச்சராக இருந்த பொழுது முதலமைச்சர் வீட்டு முன்பே படுகொலை சம்பவம் நடந்துள்ளது. அதன் பிறகு காங்கிரஸில் பொறுப்பேற்ற பிறகு 2016இல் இருந்து 21 வரை 13 ரவுடிகள் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டதாக நாராயணசாமி தெரிவித்தார். ஆனால் இந்த ஆட்சியில் 21 வழக்குகள் உள்ள பிரபல ரவுடி வெளியில் நடமாடுகிறார். அப்படியென்றால் காவல்துறையை கட்டி போட்டது யார்? முதல்வர் ரங்கசாமியும் நமச்சிவாயமும் காவல்துறையை செயல்பட விடாமல் ரவுடிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். காவல்துறையில் முதலமைச்சர் மற்ற அமைச்சர்கள் தலையீடு இருப்பதால் காவல்துறையால் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சொத்துக்கள் பறிப்பது, வீடு அபகரிப்பு, செயின் பறிப்பு, தொடர் வழிப்பறி உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ரங்கசாமி எப்போதெல்லாம் முதலமைச்சராக வருகிறாரோ அப்போதெல்லாம் இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஆனால் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருந்தது. குற்றவாளிகளை கைது செய்தோம், நில அபகரிப்புகளை தடுத்தோம். ஆனால் இன்று பிரான்ஸ் நாட்டில் உள்ளவர்களின் சொத்துக்கள் புதுச்சேரியில் பாதுகாக்க முடியவில்லை. அவர் சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். வெளியூரிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி வாசிகளை கொலை செய்து விடுவதாக மிரட்டுகிறார்கள். ரங்கசாமி மற்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் செயல்படும் காவல்துறை சேவகம் செய்யும் துறையாக மாற்றப்பட்டுள்ளது. இன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பில்லை. நாளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது. சாதாரண மக்களுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை என்றால் இந்த ஆட்சி புதுச்சேரியில் இருந்து என்ன பயன் என்ற கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, ரங்கசாமி எதற்காக முதல்வராக இருக்க வேண்டும், நமச்சிவாயம் எதற்காக அமைச்சராக இருக்க வேண்டும், இவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வர வேண்டும் என்று ஆவேசமாக தெரிவித்தார். புதுச்சேரியில் இருந்து ரிப்போர்ட்டர் சக்திவேல்.
முதலமைச்சர் வீட்டு முன்னாலேயே படுகொலை நடந்தது. இதுதான் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி நிலைநாட்டுற விதம்.
அது மட்டும் இல்லை, புதுச்சேரியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2014லேருந்து 2021 வரைக்கும் 13 ரவுடிகளை குண்டர் தடை சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தோம். அவர்கள் இன்னும் சில பேர் சிறையில் இருக்கிறார்கள். ஆனால் 21 வழக்குகள் உள்ள ஒரு குற்றவாளி, கொலை குற்றவாளி வெளியில் நடமாடுகிறார். காவல்துறையினுடைய கணக்கை நீங்கள் பார்த்தா இன்னும் 10 வழக்குகளுக்கு அவர் ஜாமீனே எடுக்கலை, வெளியில் நடமாடின்னு இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? காவல்துறையை கட்டி போட்டது யார்? முதலமைச்சர் ரங்கசாமியும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயமும் காவல்துறையை வந்து செயல்பட விடாமல் ரவுடிகளுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற காரணமாகத்தான் காவல்துறையானது கை கட்டி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் காவல்துறையை குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா இவர்களுடைய தலையீடு, முதலமைச்சருடைய தலையீடு, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தினுடைய தலையீடு, மற்ற அமைச்சர்களுடைய தலையீடு இருக்கிற காரணத்தினால காவல்துறையானது சுதந்திரமாக புதுச்சேரி மாநிலத்தில் செயல்பட முடியவில்லை. இது வந்து புதுச்சேரியில் கற்பழிப்பு, கொலைகள், கொள்ளைகள், சொத்து அபகரிப்பு, நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு, வழிப்பறி கொள்ளை, செயின் பறிப்பு, இதெல்லாம் தொடர்ந்து நடந்து வருது. ரங்கசாமி எப்போ முதலமைச்சராக வராரோ அப்போ இதெல்லாம் நடக்கும். ஆனால் நாங்கள் ஆட்சி காலத்தில், எங்கள் ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி காலத்தில் 5 ஆண்டு காலம் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள்ளே வச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ரவுடிகளை சிறையில் தள்ளணும், நில அபகரிப்பை தடுத்து நிறுத்தணும். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? பிரான்ஸில் இருக்கிற மக்கள் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்க முடியல, அவங்களுடைய வீடுகளெல்லாம் அபகரிக்கப்படுது. இதுக்கு யார் உடந்த? சட்டமன்ற உறுப்பினர்களே அந்த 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 வீடு அபகரிப்பு வேலையில் இறங்கியிருக்கிறாங்க, நில அபகரிப்பு வேலையில் இறங்கியிருக்கிறாங்க. புதுச்சேரி மாநிலத்தில் ரங்கசாமி தலைமையில் ஆட்சியில் காவல்துறை போய் கேட்டால் காவல்துறை கைகள் கட்டப்படுகின்றன. இது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமாக செயல்பட்டால் ஒழிய புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த முடியாது. இது மாதிரி கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த சுற்றுலா பயணி வரவன் உள்ளூரில் இருக்கிறவங்கள மிரட்டுறான் குடிச்சுவிட்டு. அவங்கள வந்து மிரட்டுறது மட்டும் இல்லை, கொலை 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 செஞ்சிருவேன்னு சொல்லி மிரட்டுறான். இது நடக்குமா நம்ம பாண்டிச்சேரியில்? நடந்திருக்கா இது வரைக்கும்? நம்ம ஆட்சியில் நடந்திருக்கா? இதுக்கெல்லாம் முட்டு மொத்தமாக காரணம் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி, முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய தலைமையில் செயல்படுகின்ற, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் தலைமையில் செயல்படுகின்ற அந்த காவல்துறையை வந்து அது முடுக்கி விடாமல் காவல்துறையிட்ட வந்து, அதாவது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கை கட்டி சேவகம் செய்கின்ற ஒரு துறையாக இவர்கள் மாற்றியதன் காரணமாகத்தான் இது போன்ற சம்பவம். இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாதுகாப்பு இல்லை, நாளைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இருக்காது.
நாளைக்கு மந்திரிகளுக்கு இருக்காது, சாதாரண மக்களுக்கு இல்லை, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லைன்னு சொன்னா இந்த ஆட்சி இருந்து என்ன பிரயோஜனம்? புதுச்சேரி மாநிலத்தில் சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா ரங்கசாமி ஏன் முதலமைச்சராக இருக்கணும்? நமச்சிவாயம் ஏன் உள்துறை அமைச்சராக இருக்கணும்? ராஜினாமா செய்து விட்டு அவர்கள் வெளியிலே வர வேண்டும்.